ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு திருமண பொருத்தத்தில் 10 திருமண பொருத்தம் நம்ம பார்க்குறதில்ல, ரஜ்ஜு பொருத்தம்ங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பதிவில் வந்து நம்ம பாத ரஜ்ஜுங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ நாம் வந்து தொடரஜ்ஜு அப்படிங்கிறது என்னங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ கணவனோ இல்லை மனைவியோ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரங்கள் சனியுடைய நட்சத்திரமாகவோ இல்லை சுக்கிரனுடைய நட்சத்திரமாகவோ இருந்தால் அவங்க கல்யாணம் பண்ணும்போது இந்த ரஜ்ஜு தட்டும். அதாவது ரஜ்ஜு தட்டும்னா அந்த ரஜ்ஜு பொருத்தம் சரியாக இருக்காது. இப்போ சனியுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூச நட்சத்திரம், அதே மாதிரி அனுச நட்சத்திரம், அதே மாதிரி உத்திராட்டத்தி நட்சத்திரம். அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரம், அதே மாதிரி பூர நட்சத்திரம், இங்கே வந்து பூராட நட்சத்திரம். அப்போ கணவனோ மனைவியோ, இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, இல்லை கணவனும் மனைவியுமே ரெண்டு பேரும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ரஜ்ஜு தட்டுதுன்னு அர்த்தம். ரஜ்ஜு தட்டுது அர்த்தம்னா ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். அல்லது கணவன் வந்து சனியுடைய நட்சத்திரம் உத்திராட்டத்தி நட்சத்திரம், மனைவி வந்து பூராட நட்சத்திரம், இங்கேயும் வந்து ரஜ்ஜு தட்டும். அல்லது கணவன் வந்து இப்போ பரணி நட்சத்திரம், மனைவி வந்து உத்திராட்டத்தி நட்சத்திரம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்தாலும் அதுவும் வந்து இங்கே வந்து அந்த ரஜ்ஜு பொருத்தம் சரியாக வந்து அமையாது. பொதுவாக வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு கருத்து இருக்குது. என்ன அப்படின்னா ரஜ்ஜு இருந்தாலே கல்யாணம் செய்யக்கூடாது, அப்படி அதை மீறி வந்து ஒரு கல்யாணம் நடந்தால் கணவனையோ இல்லை மனைவியோ யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் ஏற்படுங்கிறது ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. ஆனால் இங்கே இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் இல்லை சனியுடைய நட்சத்திரத்துலேயும் பிறந்த நட்சத்திரமாக கொண்ட தம்பதிகள் அப்படி கல்யாணம் பண்ணால் அது தொடை ரஜ்ஜு அப்படிங்கிற ஒரு பிரிவை சேர்ந்தது. சரி, இந்த தொடை ரஜ்ஜு அப்படின்னா அதனால் என்ன விதமான பலன்கள் ஏற்படும், இல்லை அதனால் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும்னா தனநாசம் ஏற்படும். தனநாசம்னா ஏற்படும்னா என்ன? இப்போ ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சிக்கல். இப்போ ஒருத்தர் தொழில் பண்ணுறாங்க, தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய சிக்கல், அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான பண நெருக்கடி ஏற்பட்டுருது, கடன் வாங்குறாங்க, கடன் அடைக்க முடியல, ஒரு பெரிய அளவில் பொருளாதார சீர்குலைவு உண்டாயிருது. இல்லை திடீர்னு அவங்க ஒரு நிறையா ரூபா வச்சுருக்காங்க, அவங்க கூட வீட்டுக்குள்ளே வந்து ஒரு திருடன் புகுந்து அங்கே இருக்கக்கூடிய ரூபாய் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுறான். இல்லை அவங்ககிட்ட வந்து யாரோ ஒருத்தங்க அவங்க ரூபாயை ஏதோ ஒரு வியாபாரம் சம்மந்தமாகவோ இல்லை முதலீடு சம்மந்தமாகவோ கொடுத்துக்கும்போது அந்த ரூபாயை அவங்க வந்து மோசடி பண்ணும்போதும் அங்கே வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார சீர்குலைவுகள் வந்து உண்டாகலாம். அப்போ தன நாசம் அப்படின்னா திடீர்னு வந்து பணத்துக்கு வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் உண்டாகிறது. பிரச்சனைகளுக்கு வந்து அதை பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீவிரமாகிறது. இதை குறிக்கிறது தான் தனநாசம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே ஒரு ஆணோ பொண்ணோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ இல்லை சனியோடைய நட்சத்திரத்திலேயோ கல்யாணம் பண்ணும்போது ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது. ஆனால் அந்த ரஜ்ஜு பொருத்தம் கிடையாதுங்கிறதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து யாரோ ஒருத்தங்க வந்து இறந்து போயிடுவாங்கங்கிறது கண்டிப்பாக அதனுடைய அர்த்தம் கிடையாது. தனநாசம் உண்டாகும். சரி, இப்போ பொதுவாக வச்சுக்கிட்டோம், கண்டிப்பாக இதில் வந்து தனநாசம் உண்டாகுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும், அதாவது பையனுடைய ஜாதகத்துலேயும் சரி பொண்ணுடைய ஜாதகத்துலேயும் சரி, அந்த மாதிரி அதாவது அவங்களுடைய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய 2ஆம் இடம், அதேமாதிரி அவங்க சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய 4ஆம் இடம், கடன் அது போன விஷயங்களை அதை வம்பு வழக்கு பிரச்சனைகளை சொல்லக்கூடிய 6ஆம் இடம், அதேமாதிரி 11ஆம் இடம் வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம், இல்லை 12ஆம் இடம் செலவுகளை வந்து சமாளிக்கக்கூடிய இடம். இந்த ஸ்தானங்கள், அதாவது 2ஆம் இடம் தனஸ்தானம், 4ஆம் இடம்ங்கிறது சொத்து சம்மந்தப்பட்டது, 6ஆம் இடம்ங்கிறது கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி 11ஆம் இடங்கிறது வருமானம் முதலீடுகள் சம்மந்தப்பட்டது, 12ஆம் இடம் செலவுகள் சம்மந்தப்பட்டது. இந்த ஸ்தானங்களை ஏதாவது ஒரு பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குது, அதாவது அவங்களுடைய அதாவது பிறப்பு ஜாதகத்திலேயே குளறுபடி இருக்குது அப்படின்னா அந்தந்த கிரகங்களுடைய காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் சரிவுகள் ஏற்படலாம், பொருளாதாரத்தில் கடும் நெருக்கடி ஏற்படலாம், இல்லை பொருளாதார சீர்குலைவுகள் வந்து உண்டாகலாம். ஆக ஒரு பொண்ணும் பையனும் இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரமோ இல்லை சனியுடைய நட்சத்திரத்திலே பிறந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது ஜோதிட ரீதியாக அங்கே ரஜ்ஜு தட்டும், அதாவது ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது. ஆனால் அதை மீறி கல்யாணம் செய்கிறதுனால உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. சரி, அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் பொருளாதார ரீதியாக வந்து கடுமையான வீழ்ச்சிகள் அடையணும்னு ஒரு தலையெழுத்து இருந்தால்தான் அது வந்து நடக்கும். அதுவும் அந்தந்த கிரகங்களுடைய தசை காலங்கள் சம்பந்தப்பட்ட காலத்திலேயே இது வந்து நடக்கும். இது போன்ற மேலும் பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நாங்கள் தொடர்ந்து இந்த அஸ்ட்ரோஸ்பியர் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். உங்களுடைய ஆதரவை என்றென்றும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.